விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நிறைய நண்பர்கள் ஒரு மூன்று பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க ஏன் திருப்பரங்குன்றம் பற்றி பேசல, திருப்பரங்குன்றம் பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருப்பரங்குன்றம் விவகாரத்துல இரட்டை வேடம் போடுகுதா அப்படிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவாக சொல்லிடுச்சு, அவர் அவர் சமய வழிபாட்டு உரிமையில மத்தவன் போய் தலையிடக்கூடாது. அவன் பாரம்பரியமாக அங்க ஒரு வழிபாட்டு முறையை பின்பற்றி வர்றானா அதுல எவனும் போய் தலையிடக்கூடாது. இவன் உரிமையில இன்னொருத்தவன் போய் தலையிடக்கூடாது. அவரவர் உரிமையை அவரவர் பேணி பாதுகாக்க வேண்டும். அமைதிய பூங்காவாக தமிழ்நாடு விளங்க வேண்டும் அப்படி என்பதுதான் அதிமுகவினுடைய நிலைப்பாடு. அதுதான் என்னுடைய நிலைப்பாடும். அடிப்படையில நான் ஒரு ஹிந்துவாக அடையாளம் காணப்படுகிறேன். ஆனால் நான் சைவ சமயத்தை சார்ந்தவன். மதுரை ஆதீனத்துக்கிட்ட போயிட்டு நீங்க ஹிந்துவா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அவர் சொல்லுவாரு, நாங்க ஹிந்து இல்ல, நாங்க சைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சிவனை வழிபடக்கூடியவன், நான் முருகனை வழிபடக்கூடியவன், வேற கடவுள்களை நான் வணங்குவது கிடையாது. அந்த புரிதல் எனக்கு இருக்குது. அப்ப என்னை இந்துன்னு ஒரு அடையாளப்படுத்திட்டாங்க, அது வேற விஷயம். நான் வருஷம் வருஷம் முருகனுக்கு காவடி எடுக்கக்கூடியவன். இங்க இருக்கிற திருப்போரூர் முருகன் ஆலயத்துக்கு ஒவ்வொரு வாரமும் தவறாம போயிடுவேன். முருக பக்தி எனக்கு இருக்கு. வீடியோவில் ஏன்டா நீ கயிறு கட்டல, வீடியோவில் ஏன் விபூதி வைக்கல, அந்த மாதிரியே ஒரு சில நபர் இதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணிருக்கீங்க. நான் ஏன் வைக்கணும்? நான் நான் கோவிலுக்கு போகும்போது வச்சுட்டு போவேன், வெளியில எங்கேயாவது ஆன்மீக பயணம் போகும்போது வச்சுக்கிட்டு போவேன். மற்ற நேரத்துல அது எனக்கு தேவைப்படாது. புரியுதுங்களா? அப்போ என்ன ஏன் அப்படி கேட்கறாங்க? என்னுடைய நிலைப்பாடு என்னன்னாக்க, திருப்பரங்குன்றம் மலையை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அந்த மதுரை மக்களுடைய பத்தி எனக்கு நல்லா தெரியும், மதுரை மக்கள் எவ்வளவு அன்பானவர்கள் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னாக்க நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி போய் பாருங்களேன், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காணொலியை பாருங்க. மலை மாடுகள், அந்த கிடை மாடுகள், கீதாரிகள் பற்றி வீடியோ எடுக்கிறதுக்காக நான் அடிக்கடி மதுரைக்கு போவேன். அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் என்னை கூட்டிட்டு போவாங்க. அந்த தேனி மலை மாடுகள் சம்பந்தமான ஒரு போராட்டத்திலையும் தேனிக்கும் நான் போயிருக்கிறேன். தேனி கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி ஒரு போராட்டம் நடந்தது, அந்த போராட்டத்துக்கும் நான் போயிருக்கிறேன். இப்படி மதுரையை சுற்றி நிறைய இடங்களுக்கு நான் போயிருக்கிறேன். மதுரை ஏர்போர்ட்டு கிட்ட ஒரு இடத்துல வீடியோ எடுக்கவும் நான் போயிருக்கிறேன். அப்ப திருப்பரங்குன்றம் மலையை பத்தி எனக்கு நல்லா தெரியும். பாண்டி கோவில், பாண்டிமுனி இருக்குல்ல, பாண்டிமுனி கோவிலை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அந்த கோவிலுக்கு நான் போயிருக்கேன், அங்கேயும் போய் சாப்பிட்டுருக்கேன். அப்ப மதுரை மாவட்ட மக்களினுடைய அந்த மனநிலை என்ன, அந்த மதுரை மண்ணின் மைந்தர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படி என்பது எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை அந்த மதுரை மாவட்ட மக்களோ எப்படி அந்த திருப்பரங்குன்றம் மக்களோ பொதுமக்களோ போராடக்கூடிய பிரச்சனை இல்லை. இது முழுக்க முழுக்க பாஜக, ஆர் எஸ் எஸ், அந்த ஹிந்து கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் தெரியும்ல, ஆஹ் இந்து கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் தெரியும்ல, வன்முறை கும்பல், அவர்கள் திட்டமிட்டு நடத்தக்கூடிய போராட்டம் தானே தவிர அந்த ஊர் மக்கள் அவர்கள் என்றைக்குமே மாமா மச்சான் போலதான் இருப்பாங்க. அப்படியே மாப்பிள்ளை அவன் சொல்லு மாமான்னுவான். இஸ்லாமியனு கிறிஸ்தவனும் அப்படிதான் அங்க இருக்கிறாங்க. அங்க இஸ்லாமியர் தர்காவில் ஆடு வெட்டி பிரியாணி போட்டாங்கனாக்க இவங்க போய் சாப்பிடுவாங்க, இந்துக்கள் போய் சாப்பிடுவாங்க.
அந்த கோவில்ல போய் சுத்தி பார்க்கறதுக்கு இஸ்லாமியர்கள் போவாங்க. அதே பாண்டிமுனி கோவில்ல எல்லா சமூகமும் எல்லா மதத்தினரும் அங்க கெடா வெட்டி விருந்து வைப்பாங்க. தினமும் விருந்து நடக்கும். எல்லா சமயத்தை சார்ந்தும் சாப்பிடுவாங்க. இஸ்லாமியர்களும் சாப்பிடுவாங்க, கிறிஸ்தவனும் சாப்பிடுவாங்க. பாண்டிமுனி கோயில்ல கெடா வெட்டி கும்பிடுவாங்க. தினந்தோறும் விருந்து நடக்கும். போய் சாப்பிட்டு பாருங்க ஒரு நாள். அங்க போய் பாருங்க மத ஒற்றுமை எப்படி இருக்குன்னு. மதுரை மண்ணின் மைந்தர்களுடைய மத ஒற்றுமை எப்படி இருக்குன்னு பாண்டிமுனி கோயில்ல போய் பாருங்க, அங்க தெரியும் உங்களுக்கு. அப்ப இதற்கு முன்னாடி அது ஹிந்து கோவில் இருந்த மலையாக தான் இருந்தது, முருகனுடைய ஆலயமாக தான் இருந்தது. அப்புறம் ஒவ்வொரு மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலையும் அவங்க வரும்போது அவங்க அவங்க அடையாளத்தை அவங்கவுங்க திணிப்பாங்க, அவங்கவுங்க கொண்டு வருவாங்க. அது இயல்பானது. அது வரலாற்றுல எல்லா வரலாற்றையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கக்கூடியதான். அப்படி நீங்க பாத்தீங்கன்னாக்க சிவனுக்கு நேர் எதிராக பெருமாள் இருந்தார். சைவ சமயத்துக்கு எதிராக வைணவ சமயம் இருந்தது. ஒரு காலத்துல சைவமும் வைணவமும் அப்படியே அடிச்சு கொண்டுக்குவானுங்க, கழுவுலாம் ஏத்தி இருக்கிறானுங்க. கடந்த வரலாறு இருக்குது, போய் பாருங்க பார்ப்போம். அப்ப இந்த சமயத்துக்குள்ளே ஒரு பிரிவினை அப்ப இருந்திருக்கு. அப்புறம் கடைசியா அப்புறம் வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஹிந்துக்கள் என்ற ஒரு அடையாளமும் உருவாக்கப்பட்டது. இதை யாராலையும் மறுக்கலாம் முடியாது. இதுல வரலாறு, இது கடந்த கால வரலாறு. அப்ப இப்படி எல்லா இடத்துலயும் பிரிவினை இருக்கும்போது அப்போ ஒவ்வொருவருடைய மன்னர்கள், ஒவ்வொரு மதத்தை சார்ந்த மன்னர்களும் ஆட்சிக்கு வரும்போது அவர்களுடைய அடையாளத்தையும் அவருடைய மத மத மதத்தையும் கொண்டு வந்து மக்கள் மேல போடுவாங்க தான். அதுவும் நடந்திருக்கிறது தான். அப்படிதான் இது ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு மசூதியாக அது இருக்கு. அதே மலையில சமண சமயத்தை சார்ந்த குகை கோவில்களும் இருக்கிறது, அவர்கள் சமணர் படுக்கைகளும் இருக்கிறது. அப்ப அது ஜெயினுக்கும் உரிமை உண்டு. அப்ப இதை பற்றிய உரிமை சம்பந்தமான பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே சென்னை ஹைகோர்ட்டுக்கு விசாரணைக்கு வந்து லண்டன் பிரிவி கவுன்சில் வரைக்கும் போயிட்டு தீர்ப்பாயிருக்கு. இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய இடம் அது இஸ்லாமியர்களுக்கு உரியது, அந்த மசூதி இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி இஸ்லாமியர்களுக்கு உரியது, ஹிந்து கோவில்கள் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி ஹிந்துக்களுக்கு உரியதுன்னு அப்பவே தெளிவாக சட்டம் பிறப்பிக்கப்பட்டு விட்டது. அப்ப இதன் பின்னாடி என்று இயக்குவது யார் அப்படின்னு பார்த்தாக்க, இந்த பிரச்சனையை பெரிதாக்குவது யார் அப்படின்னு பார்த்தாக்க திமுக. திமுக உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டியிட்ட நவாஸ்கனி அவர்கள் அந்த மலை கிட்ட உக்காந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் இருக்கும்போது, ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை இருக்கும்போது வக்ஃபு போர்டோட தலைவரா சேர்மனாவும் அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பொறுப்பு இல்லாமல் போனீங்க, ஆய்வு பண்ணீங்க, வந்திருக்கலாம். ஆனா ஒரு பொறுப்பு இல்லாமல் அந்த மலையினுடைய வாசல்ல உக்காந்து நீங்க பிரியாணி சாப்பிட்டதன் விளைவு அது எந்த அளவுக்கு பெரிய, அதுக்கப்புறம் தான் பெரிய பூதாகாரமாக வெடிச்சது. இல்லைன்னா எவனும் கண்டுக்க கூட மாட்டான், அந்த பிரச்சனை எவனும் கண்டிருக்க கூட மாட்டான். ஆஹ் அப்ப அந்த இடத்துல போய் அந்த நவாஸ்கனி அவர்கள் பிரியாணி சாப்பிட்டது தவறு.
இந்த பிரச்சனை நீங்க ஆல்ரெடி நாம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரச்சனை இப்படி ஒரு சிக்கல் வரும்போது அந்த சிக்கலை பெரிதாக்க கூடாது. ஒரு சின்ன தீப்பொறி போதும் ஒரு பஞ்சு குடானை வந்து காலி பண்றதுக்கு. அப்ப ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை இருக்கும்போது அதை ஆற போட்டு நீங்க பேசியிருக்கணும். உடனடியா போய் அந்த இடத்துல போய் நீங்க பிரியாணி சாப்பிட்டது மூலியமா அந்த போட்டோவை போட்டுட்டு உடனே ஹிந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அந்த இந்து கட்சி பாஜக ஆர் எஸ் எஸ் காரங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க, வாங்க முருகப்பெருமான் மலையை காப்பாற்றுவோம், முருகனை காப்பாற்ற வாங்க, திருப்பரங்குன்றத்தை மீட்டெடுப்போம் வாங்க. இதையே தான் வட இந்தியாவில செஞ்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மசூதி கீழையும் தோண்டி அது கீழே கோவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒவ்வொரு கோவிலையும் நாம இங்க ஆராய்ச்சி பண்ண போனோம், காஞ்சி கோவில ஆராய்ச்சி பண்ண போனோம்னா அது பௌத்த கோயிலாக இருந்த வரலாறுலாம் பின்னாடி இருக்கு. அப்ப இப்படி தோண்ட தோண்ட போனீங்கன்னாக்கா அது எங்கேயோ போய் முடியும். அதனால அவரவர் வழிபாட்டு உரிமையை அவரவர் தலையிடாம பாத்துக்கணும். அப்ப நவாஸ்கனி தான் இந்த முதல்ல இந்த பிரச்சனை பெரிதாக்குவதற்கு காரணம். ஒவ்வொரு வருடமும் அங்க பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை தெரியுமா பிரச்சனை வரும் திருப்பரங்குன்றம் மலையில? அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் நான் பேசுறேன், இன்னுமே என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் பேசணும். அந்த நண்பர்கள் சொல்றாங்க, வருஷம் வருஷம் ஒரு பிரச்சனை வருங்க. என்ன தெரியுமா, கார்த்திகை தீபத்தப்போ தீபத்தை எங்க ஏத்துறது அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் வரும் வருஷம் வருஷம். அந்த இட உரிமை சம்பந்த பிரச்சனைலாம் high high court, London Privy Council எப்பயோ முடிவு எடுத்து கொடுத்துருச்சு, பாக பிரிவினை பண்ணிடுச்சு. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பின்பற்றுங்கன்னு சொல்லிடுச்சு. அதன் பிறகு பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது. வருஷம் வருஷம் ஒரு தடவை பிரச்சனை வரும். மலை உச்சியில போயிட்டு நாங்க கார்த்திகை தீபம் ஏத்த போறோம், தீபம் ஏத்த போறோம் அப்படின்ற போது நீங்க ஏத்தக்கூடாது அவங்க சொல்ல, நான் ஏத்தணும்னு அவங்க சொல்ல, அப்புறம் ஒரு ஒரு இருபது மீட்டர் தள்ளி அவங்க தீபம் ஏத்த, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும். அப்புறம் சமாதானம், அப்புறம் எப்பவும் போல வழக்கம் போல அவங்க வாழ்க்கையை அவங்க பழப்ப பார்க்க போயிடுவானுங்க. ஆனா இப்ப வந்த பிரச்சனை, ஆடு மலை மேல வந்து ஆடு இருக்கக்கூடாது, கோழி இருக்கக்கூடாது, இவங்க ஆடு எடுத்து கோழி எடுத்து உயிர் பலி கொடுக்குறாங்க, அது சைவ சமய கோவில் அப்படிலாம் கொண்டு போறாங்க. அப்ப முருகனுக்கு பலி கொடுக்கலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகனுக்கு பலி கொடுத்திருக்காங்க. அகநானூறுல அதற்கான குறிப்பு இருக்குது, திருமுருகாற்றுப்படையிலும் குறிப்பு இருக்கிறது. தமிழர்களினுடைய வழிபாட்டு முறையே நடுகல் வழிபாட்டு முறைதான். இந்த வரலாறு நீங்க போய் ஒரு தடவை படிச்சு பாருங்க. இப்ப நான் சொல்றது சில பேருக்கு கோபம் வரலாம், ஆனா உண்மை இதுதான். ஏன்னா நானும் ஒரு இந்து, எனக்கு தெரியும் இங்க என்ன நடக்குது, ஹிந்துக்களை வைத்து என்னென்ன அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திருமுருகாற்றுப்படையிலும் முருகனுக்கு பலி கொடுத்ததற்கான வரலாற்று ஆதாரங்கள் இருக்கிறது, தகவல்கள் இருக்கிறது, சங்ககால பாடல்கள்ல குறிப்புகள் இருக்குது. வேலன் வெறியாட்டம் பற்றி எல்லாம் போய் படிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம், இப்ப சமகாலத்தில் நடந்திருக்கக்கூடிய, நாங்க காவடி எடுத்தோம்னாக்க, நாங்க காவடி எடுத்தோம் அளவு குத்துறவங்க எல்லாம் என்ன பண்ணுவோம்னாக்க, மூணாவது நாள் என்ன பண்ணுவோம்னாக்க கடம்ப பூஜைன்னு ஒண்ணு வைப்போம். கோவில் முன்னாடி எல்லா அசைவ உணவுகளும், ஆஹ் நண்டு, ஆஹ் முட்டை, அப்புறம் வந்து மீன், கருவாடு, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, இதை எல்லாத்தையும் சமைச்சு ஒரு பெரிய இலை போட்டு அதுல சாப்பாடு கொட்டி எல்லா வகை குழம்புகளையும் அதுல ஊத்தி, எல்லா வகை கிண்டனக்கறி, குடலு, போட்டி எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அதுல கொட்டி முட்டைகளெல்லாம் அடுக்கி வச்சு அந்த அளவு குத்தனவங்க காவடி எடுத்தவங்களாம் லைனா நின்னு, கோவில் முன்னாடி சொல்றாங்க, லைனா நின்னு ஆஹ் பம்ப உடுக்க இருக்குல்ல, பம்ப உடுக்க உரிமை மேல அடிச்சு முருகன் அருளை ஒரு மேல ஒருத்தர் மேல வர வச்சு அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரு முதல்ல அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்டு அப்புறம் அந்த சாப்பாடை எல்லாத்தையும் கும்பலா கிண்டி எல்லாருக்கும் ஒரு ஒரு உருண்டை கொடுப்பாங்க. உம் கடம்ப பூஜை எல்லாருக்கும் ஒரு ஒரு உருண்டை கொடுப்பாங்க, எல்லாரும் வாங்கி சாப்பிடுவோம். அது நான்வெஜ் தான். முருகனுக்கு காவடி எடுத்தவங்க நாங்க சாப்பிடுவோம் மூணாவது நாள். அந்த பூஜை இன்றைக்கும் வழிபாட்டுல அந்த இன்ற பூஜை இன்றைக்கும் இருக்கிறது. அப்போ அந்த சைவ அடையாளத்துக்குள்ள முருகனை திணிப்பது என்பதே அது என்ன மாதிரியான அரசியல் எனக்கு தெரியல. நான் ரொம்ப அதுக்குள்ள போகவும் விரும்பல. ஏன்னா இந்த திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னாக்க, பிஜேபி வந்து உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு பயத்தை கிளப்பி விடணும். ஏன்னா இஸ்லாமியர்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த திமுக நம்மளை ஓட்டு வங்கியா மட்டும் பயன்படுத்துது, ஓட்டு போடும் இயந்திரமா மட்டும் பயன்படுத்துதுன்னு இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அதிமுகவுக்கு வாக்களிக்க அவர்கள் தயாராகி விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல மீண்டும் அவர்கள் மத்தியில் ஒரு பயத்தை கிரியேட் பண்ணணும். பாருங்க, பாஜக வந்து உள்ள வந்துரும், உங்களுக்கு பாஜக நீங்க அதிமுக பக்கமோ வேற யாரு பக்கமோ போனா எங்களுக்கு ஓட்டு போடலனாக்க பாஜக உள்ள வந்துரும், இன்னைக்கும் பாஜக உயிர் போட தான் இருக்குது அப்படின்ற மெசேஜை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு விதைக்கக்கூடிய விதமாக தான் இன்றைக்கு திமுக இந்த பிரச்சனையை திட்டமிட்டு தூண்டுது. நவாஸ் கனியா அந்த இடத்துல போயிட்டு பிரியாணி சாப்பிட வச்சதும் அதுதான். நூத்தி நாலு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கிறேன்னு சொல்லி பிறப்பிச்சோம். ஆஹ் மத்த முருகன் கோவிலுக்கு யாரும் கும்பிட போக கூடாது, ஆனா மூர்த்தி அவர்கள் ஊர்வலம் நடத்தலாம். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டுட்டு மூர்த்தி அவர்கள் மட்டும் எப்படி ஊர்வலம் நடத்தலாம்? அப்ப அவங்களுக்கு மட்டும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு கிடையாதா? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுனாக்க எங்க ஊர்ல எல்லாம் போட்டிருக்காங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. அங்கெல்லாம் யாரும் வீட்டை விட்டு கும்பகோணம்லாம் கூடவே முடியாது, சாதாரணமா போகலாம் வரலாம், அவ்வளவுதான், கும்பகோணம்லாம் கூட முடியாது. அப்ப நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிச்சுன்னா எல்லாத்துக்கும் பிறப்பிக்கணும்ல. அது மட்டும் இல்லாம அந்த போராட்டத்துக்கு வந்தவன் போலாம் மதுரைக்காரனே கிடையாது, அந்த திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவனும் கிடையாது, எல்லாம் வெளியூர்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து கும்பகோணம் தமிழ்நாட்டுல இருந்து வெளியூர்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்தா போராட்டம் பண்ணானுங்க. ஏன்னா திருப்பரங்குன்ற மக்களுக்கு தெரியும், இன்னைக்கு இவனுக்கு போராடிட்டு போயிடுவானுங்க, நாளைக்கு இவனுக்கு மாமன் மச்சானும் கூட்டிட்டு இருப்பாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய சதி. திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு பயத்தை ஊட்டி மீண்டும் அந்த வாக்குகளை நமக்கே வர வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதிதான் இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை. பாஜக கூட சேர்ந்து கொண்டு திமுக செய்த சதி இது. அப்போ பாஜகவுக்கு ஒரு தேவை இருக்கு, எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டுல கால் ஊன்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட பாஜகவினுடைய பதிவுலாம் பாருங்க, எந்த ஒரு சாமானிய இந்துவும் எந்த ஒரு பொதுஜனமும் அப்படிப்பட்ட பதிவுலாம் போட மாட்டான். உடனே இவனுக்கு போஸ்ட் எடுத்து என்னென்ன போஸ்ட் போடுறானுங்க இங்க பாருங்க, நம்ம கோவிலை அபகரிச்சிருவானுங்க, முருகனை காப்பாத்துங்க, நாம காப்பாத்துற அளவுக்கா கடவுள் வீக்கா இருக்கிறாரு, என்னங்கடா என்ன ஒன்னும் புரியல. அப்போ நாம் உண்மையாவே நான்லாம் இந்த என்ன சின்ன வயசுல எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாக்க என்னெல்லாம் தர்காவுக்கெல்லாம் கூட்டு போய் மந்திரிச்சிருக்கிறாங்க. இதே எங்களுடைய பண்டிகைகளுக்கு இஸ்லாமியர்களும் வந்திருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் நிதி கொடுத்திருக்காங்க. எங்க ஊர்ல ஒரு முந்நூறு வருஷம் பழமையான ஒரு மாதா ஆலயம் இருக்கிறது, ஜவமாலை அன்னை ஆலயம் சொல்லிட்டு ஒரு முந்நூறு வருஷம் பழமையான பெரிய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு நாங்களும் போவோம், வத்தி வாங்கி வைப்போம், மாலை வாங்கி போடுவோம், சப்பரம் எழுதுவோம். எங்களுடைய மாரியம்மன் ஆலயத்தினுடைய ஒரு தேர் திருவிழா நடந்துச்சுனாக்க அதற்கு கிறிஸ்துவர்களும் வந்து மாலை வாங்கி போடுவாங்க, கற்பூரம் ஏற்றுவாங்க, தேங்காய் உடைப்பாங்க. இன்னைக்கு எங்க ஊர்ல அந்த வழக்கம் இருக்குது.
அப்ப என்னெல்லாம் சின்ன வயசுல எனக்கு உடம்பு சரியில்லைன்னா தர்காவுக்கு போய் மந்திரிச்சிருக்கிறாங்க. நாங்க எல்லாம் ஒற்றுமையோட சமய ஒற்றுமையோட தான் இருக்கிறோம். எங்க இருந்து இந்த திடீர் பிரச்சனை வருது? ஆஹ் இப்ப எனக்கு இஸ்லாமியர்கள் வந்து அந்த இடத்துல போயிட்டு பலி கொடுத்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஹிந்து தான், நான் முருக பக்தர் தான், ஒவ்வொரு வாரமும் தவறாம திருப்பூர் முருகன் ஆலயம் போறோம் தான். அங்க போய் பலி கொடுப்பதால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் ஒரு மூலையா ஒரு மூலையா உட்காந்து அவங்க சாமி கும்பிடுறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதே திருப்பரங்குன்ற மூலையில மலையில அவர்களை வந்து சமைச்சு போடும்போது அதே இடத்துல ஹிந்துக்களும் போய் சாப்பிட்டு இருக்காங்க. அதே அந்த தர்காவுக்கு மின்சார வசதிக்கு லைட்டு போடுறதுக்கு ஹிந்து கோவில்ல இருந்து முருகன் கோவில்ல இருந்து மின்சாரம் எடுத்திருக்கிறாங்க. சமய ஒற்றுமையோட தாங்க இருந்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பிஜேபியினர் நடத்தக்கூடிய ஒரு நாடகம். எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் ஊன்றி விடலாம், அமைதியா இருக்கிற சகோதரராக வாழக்கூடிய இஸ்லாமியரும் கிறித்துவர்களையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு இந்த பாஜக கும்பல் அங்க மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு திமுகவும் உடன் போகிறது. ஏன்னா இஸ்லாமியர் வாக்குகள் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா திமுக ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் சிறுபான்மையினர் வாக்குகளும் தலித்துகளின் வாக்குகள். இந்த ரெண்டு வாக்குகளால் தான் திமுக ஜெயிச்சது. இப்போ தலித் விரோத கட்சியாக திமுக மாறிடுச்சு. அடுத்து சிறுபான்மையினர் தான். அதிமுக மிக தெளிவா சொல்லிடுச்சு. நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜக கூட்டணியிலும் தெளிவா எடப்பாடி முடிவு எடுத்துட்டாரு. சட்டமன்ற தேர்தலையும் நாங்க கூட்டணியிலும் தெளிவா முடிவு எடுத்துட்டாரு. அப்போ சிறுபான்மையினர் வாக்கு கலைஞ்சிருமோ, நாம தோத்துருமோன்ற பயத்துல மீண்டும் ஒரு அச்சத்தை அந்த சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில விதைக்குது. பாஜக உள்ள வந்துரும், பாஜக பாத்தீங்களா எவ்வளவு அராஜகம் பண்றாங்க, இவங்க வந்துட்டாங்கனாக்க மொத்த இஸ்லாமிய மசூதிகளையும் இடிச்சிடுவாங்க அப்படின்ற ரீதியில ஒரு வாதத்தை முன்னெடுத்துதான் அவர்கள் பிரச்சனையை தூண்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு நியாயமான கேள்வி மாதிரி இந்த பாஜக சார்ந்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னன்னாக்க, உலகம் முழுவதும் எங்கேயுமே இந்த பலியிடுதலை வந்து இஸ்லாம் மதம் ஏத்துக்கல, இங்க மட்டும் ஏன் பலி கொடுப்பேன்னு சொல்றீங்க அப்படின்னு வந்து நிறைய ஒரு நியாயமான கேள்வி மாதிரி கேட்பாங்க. மக்கா மதீனாலாம் பலி கொடுக்கிற இது கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இங்க இருக்க கிறிஸ்தவர்கள் தாலி அணிவாங்க, வெளிநாட்டுல ரோம்ல இருக்க கிறிஸ்தவர்கள் தாலி அணிய மாட்டாங்க. ஏன்னாக்க இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கு. ஏன் அப்படின்னாக்க தாலி என்பது வந்து ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயமா மாறிடுச்சு இந்தியாவுல. அது வந்து ரொம்ப ஒரு உணர்வோடு பின்னி பிணைந்ததா, ஒரு கணவன் மனைவி உறவுக்கு ஒரு மிக பின்னி பிணைந்த ஒரு உணர்வா மாறிடுச்சு அந்த தாலி என்ற சென்டிமெண்ட். அப்போ மதமாற்றம் செய்யும் போது நீங்க தாலியை கழட்டணும் அப்படின்னு சொல்லும் போது எவனும் மதம் மாற தயாராக இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த மதங்கள் ஏற்றுக்கிட்டுச்சு சில விஷயத்தை. சாதி அமைப்புகளை கிறிஸ்தவம் ஏத்துக்குச்சு. அதே மாதிரி நீங்க பொட்டு வச்சுக்கலாம், குங்குமம் வச்சுக்கலாம், தாலி போட்டுக்கலாம், நீங்களும் கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்ற ஒரு தளர்வை இந்தியாவுல கிறிஸ்தவ மதம் ஏற்படுத்திட்டுச்சு. அதனாலதான் இங்க இருக்கிற கிறிஸ்தவன் பொட்டு வைப்பான், தாலி வைப்பான். ஆனா ரோம்ல இருக்க கிறிஸ்தவன் தாலி வைக்க மாட்டான், பொட்டு வைக்க மாட்டான். அதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமை இருக்குல்ல, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் தமிழர்கள் தானே, நம்முடைய வழிபாட்டு முறையை பலியிடுவது தானே. இன்னைக்கு நம்ம சிறுதெய்வ வழிபாட்டெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு குலதெய்வம் கோயிலையும் பாருங்க, பன்னி குத்துவாங்க, ஆடு வெட்டுவாங்க, சேவலை இருப்பாங்க. ஏன்னா தமிழருடைய வழிபாட்டு முறையே நடுகல்லை வழிபடுவதும் பலியிடுவதும் தான் தமிழ்நாட்டு தமிழருடைய வழிபாட்டு முறையே. அப்ப இந்த வழிபாட்டு முறையை இவர்கள் மதம் மாறினாலும் விட தயாராக இல்லை. அப்படி என்னும் பொழுதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல இவங்க பலியிடுதலை பின்பற்றுறாங்க. இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதுல பெருசா உள்ள தோண்டி போயிட்டு பெரிய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம்லாம் கிடையாது. அதனால தமிழர்கள் தெளிவா இருங்க, தமிழ் மக்கள் தெளிவாக இருங்க, ஹிந்துக்களும் தெளிவாக இருங்க. நம்மளையெல்லாம் அவர்களுடைய சுய அரசியலுக்காக நம் சக சகோதரன் இஸ்லாமியருடன் நம்மள மோத விடுறானுங்க. அதே சமயத்துல இஸ்லாமியர்களின் மீதும் சில தவறுகள் இருக்கிறது, அதையும் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். சும்மா கொண்டு போய் சும்மா போய் நிந்திக்கிட்டும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு நவாஸ்கனி செஞ்ச மாதிரி நவாஸ்கனி ஒருவேளை அந்த இடத்துல போயிட்டு அந்த பிரியாணி சாப்பிட்ட போட்டோத்தை போட்டோவை வெளியிடாம இருந்திருந்தால் இந்த பிரச்சனை பெரிதாகி இருக்காது. சும்மா ஒரு நாலு நாள் கத்திட்டு அவன் விட்டுருப்பான். அவர் சாப்பிட்டு அந்த போட்டோ வெளியிட்ட பிறகுதான் அந்த பிரச்சனை பெருசானுச்சு. அங்க பாருங்க வீம்புக்குனே செய்யறாங்கன்னு சொல்லிட்டு சாதாரண இந்துக்களையும் தூண்டி விடக்கூடிய வேலையா மாறிடுச்சு. அப்ப நவாஸ்கனியை தூண்டி விட்டது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் தான் தூண்டி விட்டுச்சு நவாஸ்கனியை போயிட்டு இந்த நேரத்துல ஏங்க ஏன் இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு போய் ஆய்வு பண்ணிடக்கூடாதா? பிரச்சனை பெருசா இருக்கும்போது தான் போய் ஆய்வு பண்ணணுமா? சொல்லுங்க பாப்போம். அப்ப முழுக்க முழுக்க இது பாஜகவின் திமுகவின் கள்ள கூட்டணியினுடைய ஒரு சதி. தமிழக மக்களை எப்படியாவது ஒரு அச்சுறுத்தலே வச்சிருக்கணும் அப்படின்ற அவர்கள் போட்ட சதிதான் இது. அதனால தமிழ்நாடு மக்களும் இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, இது இவர்களுடைய முழுக்க முழுக்க அரசியலுக்காக செய்யக்கூடிய சதி. நாம என்னைக்கும் இங்க மாமா மச்சானா தான் இருக்கிறோம், அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு இருக்கோம். அது என்னைக்கும் தொடர வேண்டும். நான் ஒரு சக ஹிந்து தான், நான் எனக்கு எல்லாமே தெரியும் இவனுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் கொண்டு போறாங்கன்னு. இவர் மேல அடிச்சுட்டு போறதால ஒரு பிரச்சனை வந்துட போறது இல்ல, அவன் தொழுவுறதால எந்த பிரச்சனையும் வந்துட போறது இல்ல, அவன் கற்பூரம் கொளுத்துறதால எந்த பிரச்சனையும் வந்துட போறது இல்ல, இவன் நமாஸ் பண்றதாலையும் எந்த பிரச்சனையும் இங்க வந்துட போறது இல்ல. அவரவர் வழிபாட்டு முறையை அவரவர் பின்பற்றட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வழக்கு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலயே தீர்ப்பு வந்துருச்சு. இந்த பக்கம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மலை இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வழிபாட்டு முறையை அவர்கள் பின்பற்றிக்கலாம். அங்க போய் என்ன பண்றான் அவன், அதை சாப்பிட்றான் இதை சாப்பிட்றான்னு போய் நீ போய் நின்றுகிட்டு இருக்க கூடாது. உனக்கு இங்க உனக்கு வந்து உனக்கு வந்து இங்க முருகருக்கான தனி ஆலயம், முருகர் இருக்கக்கூடிய ஆலய பகுதியில் உங்களுக்கு தனியாக ஹிந்துக்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. இந்த இடத்துல நீ கற்பூரம் எடுத்த கூட அவன் வந்து பிரச்சனை பண்ணானாக்கா, இஸ்லாமிய வந்து பிரச்சனை பண்ணா நீ சும்மா இருப்பியா? அதே மாதிரி அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், அவனுக்கு இடத்த கொடுத்தல, அந்த இடத்துல போய் நீ எதுக்கு நின்றுகிட்டு இருக்க சொல்லு? நானும் இந்துதான், நானே நியாயமா கேட்கிறேன். நான் ஒரு சாதாரண இந்த ஒரு பார்வையாளர் நின்று கேட்கிறேன். உனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொடரப்பட்ட வழக்கிலேயே இஸ்லாமியர்களுக்கு இந்த பகுதின்னு பிரிச்சு கொடுத்துட்டாங்க, இந்த பகுதி ஹிந்துக்குன்னு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியனுக்கு பிரிச்சு கொடுத்த இடத்துல அவன் ஏதாவது பண்ணிட்டு போன போறான். அங்க போய் நீ ஏன் போய் நின்றுகிட்டு இருக்க? நீ அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு அவன் என்னைக்காவது வந்து நீ கற்பூரம் ஏற்றக்கூடாது, நீ சத்தமா முருகர் பாடல பாடக்கூடாதுன்னு என்னைக்காவது அவன் வந்து சொல்லியிருக்கிறானா? அவன் வந்து சொன்னானே நீ என்ன பண்ணுவ? அப்ப அப்ப அது பிரச்சனை ஆகாதா? அவ அவருக்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அவரவர் இடத்துல அவரவர் வழிபாட்டு முறையை அவரவர் பின்பற்றுட்டோம். அவன் வழிபாட்டு முறையில போய் நீ போய் நின்றாத, இவன் வழிபாட்டு இவன் வழிபாட்டு முறையில வந்து நீ வந்து நின்றாத. அப்போ இது ஒரு அமைதியான மாநிலமாக இருக்கிறது. இது வன்முறை களமாக மாற்றக்கூடிய வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு தமிழக மக்கள் பலியாகி விடக்கூடாது. நன்றி.